வணக்கம், manisubdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் C language part 8 bitwise operators பற்றி பார்க்க போகிறோம். பிட்வைஸ் ஆப்ரேட்டர்ஸில் லாஜிக் கேட்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். லாஜிக் கேட்ஸில் அண்டு, ஆறு, எக்ஸ்ஆர், not அப்படின்ற மாதிரி கேட்ஸ் இருக்குது. அதுக்கு சியில் யூஸ் பண்ணுற சிம்பிள்ஸ் இதெல்லாம். ஸோ அதுக்கான வேல்யூ டேபிள் இங்கே இருக்குது. நம்ம அந்த வேல்யூஸ் லாஜிக் கேட்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி நமக்கு நம்பர் சிஸ்டத்தை பற்றி தெரிஞ்சிருக்கணும். நம்பர் சிஸ்டத்தில் டெசிமல், பைனரி, ஆக்டல், ஹெக்ஸாடெசிமல்ங்கிற மாதிரி நம்பர் சிஸ்டம் இருக்குது. ஸோ டெசிமல் நம்ம யூஸ்வலாக யூஸ் பண்ணுற நம்பர்ஸ் தான். ஸோ நம்ம ஒரு நம்பர் யூஸ் பண்ணுறோன்னா அதெல்லாம் பேஸ் 10 வேல்யூஸு. அந்த பேஸ் 10 வேல்யூஸில் வந்து பார்த்திங்கன்னா 0லேருந்து 9 வரைக்குமான நம்பர்ஸ் தான் இருக்கும். அடுத்து பைனரி அப்படின்னு சொல்கிறப்ப பேஸ் 2 வேல்யூஸு, இது 0 1 மட்டும்தான் இருக்கும். ஆக்டல் அப்படின்றப்ப பேஸ் 8 வேல்யூஸ், இது 0லேருந்து 7 வரைக்குமான வேல்யூஸ் மட்டும் இருக்கும். அடுத்து ஹெக்ஸாடெசிமல் அப்படின்றப்ப பேஸ் 16 வேல்யூஸ், 0லேருந்து 9 வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் ABCDEF அப்படின்ற மாதிரி வேல்யூஸ் இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து இப்போ வந்து ஒரு டெசிமல் நம்பர் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அதை எப்படி பைனரி நம்பராக கன்வெர்ட் பண்ணுறது, இல்லை ஆக்டல் நம்பராக எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இப்போ ஒரு 12ங்கிற ஒரு டெசிமல் நம்பர் அதை பைனரியாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு, ஸோ இது பேஸ் 2 வேல்யூங்கிறதுனால 2ஆல் டிவைட் பண்ணுறேன். 2ஆல் டிவைட் பண்ணால் 6 கிடைக்குது. 6ஐ 2ஆல் டிவைட் பண்ணால் 3, 3 2ஆல் டிவைட் பண்ணால் 1, ரிமைண்டர் வந்து 1. இந்த ரிமைண்டருங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இதில் 1100 அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா 12க்கான பைனரி நம்பர். இதே வந்து 2க்கு பதிலாக 8 வச்சு டிவைட் பண்ணி இதே மாதிரி ரிமைண்டர் கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஆக்டல் நம்பர் கிடைக்கும். ஸோ அடுத்து இதில் இந்த மாதிரி கால்குலேஷனில் டெசிமல்லேருந்து பைனரியாக கன்வெர்ட் பண்ண கால்குலேஷனில் நான் வந்து 0லேருந்து 15 வரைக்குமான வேல்யூஸு சும்மா ஒரு டேபிள் மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இது வந்து பின்னாடி நம்ம கால்குலேஷன் பண்ணும்போது இது யூஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா 5 and 6 தான் நான் வந்து இப்போ வந்து எடுத்திருக்கிறேன். ஸோ ஒரு அண்டு பண்ணுறதுக்கும் ஆர் பண்ணுறதுக்கும் எக்ஸ்ஆர் பண்ணுறதுக்கும் 5 and 6 எடுத்திருக்கேன். 5 ஈக்குவலான வேல்யூ வந்து 101. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 5க்கு 101, 6க்கு வந்து 110. ஓகே, ஸோ இந்த 101ஐயும் 110வையும் அண்டு பண்ணும்போது இந்த வேல்யூ வருது. ஸோ அதுக்கான டேபிள் நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தோம். ஸோ அண்டு பண்ணும்போது ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஜீரோவாக இருக்குது, எக்ஸப்ட் 1 1 வந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து 1 ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இது லாஜிக் படி பார்த்தா ஸோ இங்கே 1 1 இருக்கிறது, இது 1 மட்டும்தான், அதனால் 1 0 1னாலும் நமக்கு 0 தான், 1 0னாலும் 0 தான். ஸோ அப்போ 100 நமக்கு ஆன்சர் கிடைக்குது. 100க்கு ஈக்குவலான டெசிமல் நம்பர் அப்படின்னு சொல்லி பார்த்தா 100க்கு ஈக்குவலான டெசிமல் நம்பர் 4 தான். ஓகே, இதே மாதிரி ஆர் கேட்டுக்கு நம்ம பண்ணும்போது ஸோ 101 110. ஸோ ஆர் கேட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ரெண்டுமே 0வாக இல்லாத வரைக்கும் வந்து நமக்கு 1 1 1 தான் ஆன்சர் கிடைக்கும். ஸோ அந்த ட்ரூத் டேபிளில் பார்த்தா நமக்கு தெரியும், ரெண்டுமே 0வாக இருந்தால் மட்டும்தான் 0, மற்றபடி எல்லா வேல்யூமே 1 1 1 நமக்கு கிடைச்சிருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸ்ஆரில் என்னென்னா ரெண்டுமே 1ஆக இருந்தாலும் சரி, ரெண்டுமே 0வாக இருந்தாலும் சரி 0. மற்றபடி 0 1 1 0 எதுவாக இருந்தாலும் நமக்கு 1 1 நமக்கு ஆன்சர் கிடைக்கும். இதில் 1 1 இருக்கனால இதோட ஆன்சர் வந்து 0, 0 1 இருக்கனால இது 1, 1 0 இருக்கனால 1. ஸோ இதுக்கு ஈக்குவலான வேல்யூ 3 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ 111 அப்படின்றப்ப நம்ம லாஜிக் வந்துட்டு இங்கே 7, ஸோ இங்கே 11 அப்படின்னு சொல்லும்போது 3 அப்படின்றது ஆன்சர் கிடைக்குது. ஸோ இதை நம்ம வந்து சி ஸ்க்ரீனில் ஒர்க் அவுட் பண்ணி எப்படி வரும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ ஓகே, சி ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. Void main, open bracket close bracket. Already output ஏதாவது இருந்தால் கிளியர் பண்ணுறதுக்கு கிளியர் ஸ்க்ரீன். அவுட்புட் நம்ம ஸ்டே ஆகி நிற்கிறதுக்கு கெட் சிஹெச். ஸோ நீங்கள் லாஜிக் படி நம்ம ரெண்டு நம்பர் டிக்ளேர் பண்ணணும். Number 1 comma number 2. Okay, number 1 நம்ம கான்செப்ட் படி 5, நம்பர் 2 6. ஓகே, ஸோ இதை நீங்கள் ஸ்கேன் ஆஃப் பண்ணியும் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நான் பிரிண்ட்டு நெக்ஸ்ட்டு போகிறேன். ஸோ லாஜிக்கில் %d. So ஒரு டெசிமல் நம்பர் பிரிண்ட் பண்ண போகிறோம். So number 1 ampersand number 2. So ampersand வந்து அண்டு கேட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணுற சிம்பிள் அங்கே பார்த்தோம். ஸோ இப்போ நான் அப்படியே ரன் பண்ணுறேன். ஸோ 4 அப்படின்னு கிடைக்குது, நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்குது. ஓகே, இது ஒரு ஃபார்மேட் பண்ணிடுவோம். Num1 and num2 is equal to %d. So இதே சேம் காப்பி எடுத்துக்கிறேன். ஸோ இங்கே num1, இங்கே அண்டுக்கு பதிலாக ஸோ ஆர் யூஸ் பண்ணிக்கிறேன். ஆர் அண்டு சிம்பிள், இது ஆர் சிம்பிள், இது எக்ஸ்ஆருக்கான சிம்பிள், இங்கே வந்துட்டு எக்ஸ்ஆர். ஸோ இப்போ நான் அதை ரன் பண்ணுறேன். Control F9. So நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட் 473 கரெக்டாக கிடைக்குது. ஸோ இது இல்லாமல் நம்ம கேட்டில் not gate ஒன்று இருக்குது. ஸோ not கேட்டுக்கான கான்செப்ட் வந்து நீங்கள் கொஞ்சம் நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ என்னென்னா ஒரு நம்பர் கொடுக்குறதோட இன்வெர்ஸ் நம்பர் கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நம்ம not gate use பண்ணுறோம். இந்த இன்வெர்ஸ் நம்பர் வந்து அதோட இன்வெர்ஸ் கண்டுபிடிச்சி அதை வந்து 2's complement எடுத்து அதுக்கப்புறம் +1 ஆட் பண்ணுறது தான் நாட் கேட்டோட கான்செப்ட்டு. ஸோ அதை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இதுக்கு வந்து நாட் கேட்டுக்கு வந்துட்டு 5க்கான ஆன்சர் வந்து -6ங்கிறது இது நாட் கேட்டுக்கான ஆன்சர். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisoftdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். இன்னும் நிறைய வீடியோ வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.